Thalapathy Vijay அவர்கள் ஸ்டூடெண்ட்ஸ் மீட்ல நாங்குநேரியை சேர்ந்த சின்னதுரை பக்கத்தில் போய் உட்காந்துருந்தது சோசியல் மீடியாவில் இப்போ மிகப்பெரிய அளவில் ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அது என்ன அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருமான விஜய் அவர்கள் டென்த் டுவெல்த்தில் டாப் த்ரீ மார்க் எடுத்த மாணவர்களை ஊக்குவிக்கும் வகையில் அவங்களை கூப்பிட்டு அவங்களுக்கு பாராட்டு சான்றிதழ் கொடுத்து அவங்களுக்கு ஒரு சில உதவித்தொகையும் பண்ணி வந்துட்டு இருக்காரு. அண்ட் கடந்த வருடம் இந்த ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சிருந்தாரு. அப்போ அவர் அரசியல் கட்சியை பிரவேசிக்கலை அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் இந்த முறை இதற்கு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஏன்னா விஜய் அவர்கள் அரசியல் கட்சியை தொடங்கினதுக்கு அப்புறம் நடக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு விஷயம் இது. அண்ட் இதுல அவர் என்னென்ன பண்றாரோ அது எல்லாமே அரசியல்ல மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். லாஸ்ட் டைம் அவர் மேடையிலே உட்காராம கீழே முதல் ரோலையும் உட்காராம ஸ்டூடெண்ட்ஸோட ஸ்டூடெண்ட்ஸா போய் உட்காந்துருந்தாரு. அதுவும் குறிப்பா மாற்றுத்திறனாளிகள் கூட போய் உட்காந்துருந்தாரு. இது மிகப்பெரிய அளவுல ட்ரெண்டிங் ஆகி இருந்துச்சு. அண்ட் அப்பவே அவரு மாற்றுத்திறனாளிகள் கூட உட்காந்துருந்தாரு. இந்த முறை அவர் யாரோட உட்கார போறாரு அப்படிங்கிறது எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு ஆர்வமாக தான் இருந்துச்சு. அண்ட் அதற்கு தகுந்த மாதிரியே விஜய் அவர்கள் உள்ள என்ட்ரி கொடுத்து மேடையிலிருந்து மக்களை பார்த்து அங்கே வந்திருந்த ஸ்டூடெண்ட்ஸை பார்த்து கையசிட்டு கீழே இறங்கி வந்திருந்தாரு. அண்ட் இறங்கி வந்திருந்தவர் நேரடியாக போயிட்டு நாங்குநேரியை சேர்ந்த சின்னதுரை அவர்கள் பக்கத்தில் உட்காந்துருந்தாரு. மேலும் அவரை பார்த்து எப்படி இருக்கீங்க, இப்போ உடம்பு குணமாகிருச்சா, அண்ட் ரொம்பவே நல்ல மார்க் எடுத்திருக்கீங்க, அண்ட் இதுக்கப்புறமும் நீங்க இன்னும் நிறைய விதமான விஷயங்களை நீங்க கத்துக்கணும், அண்ட் நிறைய நல்லா படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசிட்டு அவர் பக்கத்தில் உட்காந்துருந்தாரு. இந்த ஒரு விஷயம் அரசியல்லையும் சரி தமிழ்நாட்டிலையும் சரி இப்போ மிகப்பெரிய ஒரு வைரலாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே நல்லா தெரியும், நாங்குநேரியை சேர்ந்த சின்னதுரை அப்படிங்கிற தம்பி அதே ஊரை சேர்ந்த ஒரு சில சாதி வெறியர்களால் தாக்கப்பட்டு மிகப்பெரிய ஒரு இஷ்யூவாக தமிழ்நாட்டில் மாறி இருந்துச்சு. அண்ட் அதுக்கப்புறம் அந்த பையனுக்கு பல இடங்களில் காயம் ஏற்பட்டு சரிவர படிக்க முடியாமல் இருந்தார். இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு வந்து பிளஸ் டூ பொதுத் தேர்வை எழுதியிருந்தாரு. அவருக்கு கையில் பலத்த காயம் அடைஞ்சிருந்ததுனால அவரால் தேர்வு எழுத முடியலை. பக்கத்தில் ஒருத்தவங்க சொல்ல சொல்ல தான் அவர் வந்து தேர்வு எழுதியிருந்தாங்க. அண்ட் இந்த ஒரு தேர்வுலையுமே அவர் நானூற்றி எழுபத்தி ஒரு மார்க் எடுத்திருக்காரு. உண்மையிலேயே இந்த ஒரு மார்க் அப்படிங்கிறது ரொம்பவே சூப்பரான ஒரு மார்க் அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் அவரோட ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவனுக்கு கை இப்படி இருந்துச்சு, அது மட்டும் இல்லாமல் அவனால் படிக்க முடியல, நிறைய நாள் ஸ்கூல் வர முடியல, அந்த ஒரு காரணத்தினால தான் அவரால் மிகப்பெரிய அளவில் மார்க் எடுக்க முடியல. ஒருவேளை அவன் ஒழுங்கா வந்து ஒழுங்கா படிச்சிருந்தானா இன்னும் நல்ல மார்க் எடுத்திருப்பான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அண்ட் இந்த ஒரு விஷயம் இப்போ ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. விஜய் அவர்கள் மேடையில் எங்கே உட்காருவாரு அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது அவரு நாங்குநேரியை சேர்ந்த சின்னதுரை அவர்கள் பக்கத்தில் உட்கார்ந்திருக்கிறது ஒரு மிகப்பெரிய அரசியலாக எல்லாராலையுமே பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. அண்ட் இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம விஜய் அவர்கள் யங்ஸ்டர்ஸ்ட ஒரு முக்கியமான விஷயத்தை வேண்டுகோளா வச்சிருந்தாரு. உங்களோட ஒரு ஐடென்டிட்டியை நீங்க வந்து ஒரு சின்ன அல்ப ஆசைக்காக இழந்துடாதீங்க, அதே மாதிரி ட்ரக்ஸை யூஸ் பண்ணிடாதீங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தாரு. இந்த ஒரு இரண்டு விஷயம் அப்படிங்கிறது இன்றைய சமூகத்தில் மிகப்பெரிய ஒரு தேவையா இருக்கு. அடிப்படையிலேயே வெட்டி எறிய வேண்டிய முக்கியமான இரண்டு விஷயங்களை விஜய் அவர்கள் கையில் எடுத்திருக்காரோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தெரியுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.